இன்றைய நாளிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாக நாம் வளர்வதற்கும் நிலைத்திருப்பதற்கும் சத்திய ஆவிக்கும் வஞ்சக ஆவிக்கும் நாம் வித்தியாசத்தை கண்டுகொள்ளும்படியாக மறைந்து கிரியை செய்கிற ஆவிகளுடைய நாலாவது காரியத்தை குறித்து கற்றுக் கொடுக்கும்படியாக இந்த நாளை தந்ததுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இன்றைய நாளிலும் அந்த நாலாவது மறைந்து கிரியை செய்கிற ஆவி என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது எடுத்தவங்க வாசிங்க ரோமர் 8ஆம் அதிகாரம் 15வது வசனம். ரோமர் 8வது அதிகாரம் 15வது வசனத்தை எடுத்தவங்க வாசிங்க.
அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள்.
ஆண்டவருடைய வார்த்தை தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நான்காவது ஒரு ஆவி என்ன ஆவி என்று சொல்லி பார்க்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை தெளிவா சொல்லுகிறது, அடிமைத்தனத்தின் ஆவி. அடிமைத்தனத்தின் ஆவியை குறித்து வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். இன்றைய நாளிலும் நான்காவது காரியமாக அந்த அடிமைத்தனத்தின் ஆவியினுடைய செயல்பாடுகளை குறித்து ஆண்டவர் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். அதான் அந்தபடி திரும்பவும் பயப்படுவதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவை என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். அப்ப இந்த காரியங்கள்ல நாம் அறிந்து கொள்ள வேண்டிய நான்காவது ஒரு மறைந்து கிரியை செய்கிற ஆவினா அடிமைத்தனத்தின் ஆவி. அடிமைத்தனத்தின் ஆவினா அது எப்படி செயல்படும்னா, இது பாவம்னு நமக்கு தெரியும், ஆனா வெளியே வர மனது இருக்காது, வெளியே வரவும் முடியாது. இதுதான் அடிமைத்தனத்தின் ஆவி. இது பாவம்னு தெரியும், நாம் செய்கிறது பாவம்தாங்கிறது புரியும், இது ஆண்டவருக்கு விரோதமானதுதான் தெரியும், நாம் தவறுதான் செய்கிறோம் என்பதும் தெரியும். ஆனாலும் அதை வெளியில வர்றதுக்கு மனதும் இருக்காது, வெளியே வர நினைத்தாலும் வெளியே வர முடியாது. அந்த அதை ஏற்கனவே நம்ம ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிற இது வருகிற இந்த மறைமுக ஆவியினுடைய செயல்பாடு எல்லாமே நம்முடைய பலத்துக்கு மிஞ்சினதா தான் இருக்கும். நீ விரும்பினாலும் விரும்பாட்டாலும் நம்மளை அதுல உட்கார வச்சிரும். நம்ம விரும்பினாலும் விரும்பாட்டாலும் அதுலயே நம்ம வாழணும்ட்டு அதை என்ன செஞ்சிடும், நம்மளை இருக்க பண்ணிவிடும். அதைத்தான் இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா நம்ம கற்றுக் கொடுக்கிறார். அதை கொஞ்சம் ஆழமாய் நம்ம தியானிக்கணும்னா, அதே ரோமர்ல 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசிங்க. ரோமர் 7வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசிங்க.
எப்படியெனில் நான் செய்கிறது எனக்கு சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன்.
எப்படி இருக்கு பாத்தீங்களா? இதான் எப்படி எனில் நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? இது எனக்கு விருப்பம் இல்லாததான் செய்யறேன், தவறானதை தான் செய்யறேன், இது எனக்கு தேவை இல்லாததுலதான் நான் செயல்பட்டு இருக்கிறேன், இது எனக்கு நன்மை செய்யாது, இதுல எனக்கு நன்மை வராதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். இது மேல ஒரு வெறுப்பு இருக்கும். நல்லா கவனிச்சீங்கன்னா சில நேரங்களில் பாவத்தின் மேல வெறுப்பு வரும். விளங்குதா உங்களுக்கு?
ஆ.
பாவத்தின் ஏன் இது அதுதான் வெறுப்பு வரும். ஆனாலும் மீண்டும் அதிலேயே தான் இருப்போம். புரியுதா புரியலையா?
ம்.
இது என்ன வாழ்க்கை, இது எதுக்கு நம்ம செய்யறோம், இதெல்லாம் தேவையே இல்லாதது அப்படிங்கிற எண்ணம் நமக்கு ஓடும். அதான் சொன்னா நான் விரும்புறதை செய்யல, நம்ம இப்படி நம்ம வாழக்கூடாது, ஆண்டவருக்கு பிரியமா மட்டும்தான் வாழணும் அப்படின்னு நான் தீர்மானமா எடுத்து நான் நடக்கிறேன். ஆனா எதை நான் வேண்டான்னு வெறுத்தனோ அதே தான் நான் திரும்ப செய்வேன். எது நம்முடைய வாழ்க்கையில இனி வைக்க கூடாது என்று நினைக்கிறேனோ அதே தான் செய்வேன். அந்த வசனம், நான் செய்கிறது எனக்கே சம்மதம் கிடையாது. எப்படி இருக்கும் பாரு, இதுதான் அடிமைத்தனத்தின் ஆவி. புரியுதா புரியலையா?
ஆ.
நாம் விரும்பாவிட்டாலும் பாவத்தை செஞ்சுதான் ஆகும். புரியுதா புரியலையா?
ஆ.
அந்த வசனம் அழகா தான் சொல்லுது, நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை. அதான் யாரோ என்னை அனுமதிச்சு இந்த கொண்டு போற போல என் வாழ்க்கை இருந்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா இது எனக்கு தவறுன்னு தெரியும், இது பாவம்னு தெரியும். இன்னைக்கு அநேகர் வெளியே வர முடியாதபடிக்கு நிறைய பாவங்கள் நமக்கு நிறைய நேரத்துல நம்மள ஆண்டவர் அநேக பாவ காரியத்திலிருந்து விடுதலை பெற்று கொடுத்திருக்கிறாரு இல்லையா?
ஆ.
இன்னைக்கு இச்சையில எத்தனை பேர் இருப்பாங்கன்னு தெரியும் இல்லையா? குடி பழக்கத்துல, புகை பழக்கத்துல இருக்காங்களா இல்லையா?
ஆ.
இன்னைக்கு எத்தனை பேர் இதனால தன்னுடைய வாழ்க்கையை இழந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க. இன்னைக்கு செல்லுல கேம் விளையாடுறவங்க இருக்காங்க இல்லையா?
ஆ.
கேம்ல அடிக்ட் ஆனவங்க இருக்காங்க. ஆன்லைன்ல நிறைய விளையாட்டுகள் இருக்கு, எக்கச்சக்கமான. இன்னைக்கு ரம்மிங்கிற எக்கச்சக்கமான இதுல இணைச்சிறாங்க. அதனால நிறைய இழப்பு வந்திருக்கு. இன்னைக்கு எத்தனை பேர் தற்கொலைக்கு நேரா போறாங்க தெரியுமா? இதான் அந்த அடிமைத்தனத்தின் ஆவி.
புரியுதா புரியலையா?
ஆண்ணா.
தற்கொலைக்கு நேராக நடத்தும். ஏன்னா நான் எனக்கு விரும்பல, நான் அதே செய்யறேன். இன்னைக்கு அதானே ரம்மி லாட்ல எத்தனை பேர் இப்படி விழுந்து போயிருக்கிறாங்க, இருக்காங்களா இல்லையா?
ஆமாண்ணா.
விரும்பாட்டாலும் அதை எடுக்கணும், எப்படியா மீட் எடுக்கணும். நான் வெறும் சம்மதி இல்லாட்டாலும் அதுல போய் விழுந்தவங்க வெளியே வராதபடிக்கு இந்த அந்த அடிமைத்தனத்தின் ஆவி செயல்படும். அதான் அந்த வசனம் தெளிவா சொல்லுகிறது அல்லவா? நான் செய்கிறது எனக்கே சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். இனி ஆண்டருக்காக தான் வாழ்வேன்னு விரும்புவேன், ஆனா எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அதை நான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். அதே போல அதுல 17 வசனத்தை வாசிங்க.
ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது.
ரைட். அப்போ நீ ஒன்ன நீ ஆளுகை செய்யல, யாரோ என்ன ஆளுகை செய்யறாங்க, உண்மைதானா?
ஆண்ணா.
அழகா அந்த வசனம் சொல்லுது, ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமா இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. எனக்குள் இருக்கிற பாவமே அப்படி செய்யறது. அப்ப என்ன யாரோ ஒருவர் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. புரியுதா புரியலையா?
ஆ.
நம்மை வேறொருவர் கண்ட்ரோல் பண்ணுவதான். புரியுதா? நீ இதைத்தான் செய்யணுங்கிறது இன்னொருத்தனை வேறொருவர் கண்ட்ரோல் பண்ணுவதுதான் அடிமைத்தனம். புரியுதா புரியலையா?
ஆண்ணா.
இன்னைக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம இருக்கிறோமான்னு பார்க்கணும். இதை நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், செல்போனை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனாலும் நான் அதை வெறுக்கிறேன். இது என்ன தேவனிடத்துல கிட்டி சேராம பண்ணாது எனக்கு தெரியும், அது வேண்டான்னு நான் ஒதுக்குறேன், ஆனாலும் நான் அதுலதான் போய் நிக்கேன்னா என்ன செஞ்சிட்டு இருக்கு? அடிமைத்தன பாவம் என்னை மீட்டு என்ன செஞ்சிருக்கு, அது என்னை ஆளுகை செய்யுது. என்னை இன்னொருத்தர் கண்ட்ரோல் பண்ணதுக்கு நான் விட்டுட்டேன்னு அர்த்தம். நம்ம இன்னொருத்தர் தான் கண்ட்ரோல் பண்ணுவோம், அது ஆண்டவர் தான் கண்ட்ரோல் பண்ணுவோம். இன்னைக்கு எது என்னை கண்ட்ரோல் பண்ணுதுன்னு பாருங்க. உலக ஆசைகள் என்னை நடத்துகிறதா, இல்ல தேவனுடைய காரியங்கள் என்னை அதுக்கு தீவிரமா நான் நடத்துகிறேன்னா, எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறதுன்னு பாருங்க. எது என் வாழ்க்கையில அதிகமாய் என்னை அடிமைப்படுத்துகிறது? அதான் அந்த வசனத்துல அழகா சொல்ல பதினேழுல, நான் அல்ல எனக்குள் வாசமாய் இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. அதுக்கு அடுத்த வசனம் 18ஆம் வசனம்.
அதெப்படியெனில் என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாயிருக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை.
அதாவது விருப்பம் இருக்கு, கிரியை இல்லை என்ற அதான அர்த்தம்.
என்னிடத்தில், அப்ப அது எப்படி எனில், என்னிடத்தில் அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். எனக்குள்ள நன்மையே இல்லை. ஏன்னா நான் பண்றது எனக்கே சில நேரம் பிடிக்க மாட்டேன், எனக்கே பிரியமில்லாதபடிதான் நான் சில நேரம் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், நடந்துகிட்டு இருக்கிறேன். அது எனக்கே சம்மதி இல்லை. நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் இருக்கு. நான் அப்படி வாழணும், இப்படி வாழணும், ஆண்டவருக்காக இன்னும் இப்படிதான் வாழணும், எல்லா விருப்பத்துல நீ 100% கரெக்ட் தான். ஆனால் நன்மை செய்வதோ என்னிடத்தில் துப்புரவா இல்லை, அது ஜீரோ. பிசாசு விருப்பத்தை விட்டுருவான், கிரியையில தடை பண்ணிடுவான். அதான் அடிமைத்தனம். புரியுதா புரியலையா?
ஆ.
நான் நல்லா ஆண்டவருக்கு பிரியமா நடக்க விரும்புறதுனால, அதெல்லாம் விருப்பம் காட்டுறதுனால நான் ஆண்டோட பிள்ளையாய் நான் வாழ முடியாது. கிரியையில காட்ட வேண்டும். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணா.
விருப்பம் வேறு, கிரியை வேறு. விளங்குதா விளங்கலையா?
ஆ.
விரும்புறது யாருனாலும் விரும்பலாம். நான் அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கணும்னு நினைச்சேன், நம்மளும் நினைக்கலாம்ல. கிரியையில காட்டும் போது நம்ம நானும் கோடீஸ்வரனா நான் விரும்பலாம், உலகத்தின் பார்வையில் பார்க்கும்போது நானும் கலெக்டர் ஆகணும்னு விரும்பலாம். ஆகணும்னா அதை கிரியையில காட்டினா தானே பலன். உண்மையா இல்லையா?
ஆமாண்ணா.
எது விரும்புறது நிலைச்சு நிக்குமா, கிரியை நிலைச்சு நிக்குமா?
சரி.
கிரி. அப்ப அந்த வசனம் அதான் அழகா சொல்லுறது, நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. அதுக்கு அடுத்த வசனம்,
ஆதலால் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையையே செய்கிறேன்.
இப்ப என் விருப்பம் மட்டும் இருக்கு, கிரியை இல்ல. அதனால நான் விரும்புகிற நன்மை செய்ய முடியல, விரும்பாத தீமை செய்கிறேன். ஆண்டவருக்கு பிரியமாங்கிற விருப்பம் மட்டும்தான் இருக்கு, அதை என்னால கிரியையில காட்ட முடியல. அதனால ஆட்டோமேட்டிக்கா என் வாழ்க்கை என்ன செய்யுது, விரும்புற நன்மையை செய்ய மாட்டேங்கி, விரும்பாத கிரியை. ஏன்னா கிரியை முழுவதும் என்னை அடிமைத்தன பிசாசின் கரத்துல கொடுக்கப்படுறது. என்னை கண்ட்ரோல் பண்றது பிசாசின் இந்த அடிமைத்தனத்தின் ஆவி. விருப்பத்தை என்ன செய்யாது, நாம் எவ்வளவு நாள் விரும்பணும், நீ விரும்பிக்கோன்னு விட்டுறோம், ஆனா விருப்பத்தின்படி நடக்க விடாது. புரியுதா புரியலையா?
ஆ.
நீ எவ்வளவு நாளும் விரும்பிக்கோ, ஆண்டவருக்காக வைராக்கியம் வாழ்ந்து விரும்பிக்கோ, ஆனா விருப்பத்தின்படி நடக்க கூடாது. நான் சொல்றபடிதான் நீ நடக்கணும். இதுதான் அந்த வார்த்தைக்கு அடையாளம். அதான் நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன். என்னை யாரோ ஒருவர் என்னை கண்ட்ரோல் பண்ணுகிறார். இது அடிமைத்தனத்தின் ஆவி. நம்மை தேவனை விட்டு விலகச் செய்கிறது தான் இந்த அடிமைத்தனத்தின் ஆவி.
ஆண்டவருடைய விருப்பத்தை செய்ய விடாதபடிக்கு என்ன இதை என்ன செய்யும், கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுக்கு அடுத்த 20ஆம் வசனத்தை வாசிங்க.
ரோமர் 7:20. இப்படி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது.
அழகா சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசம் இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. புரியுதா? புரியல. ஒரு மனுஷன் போயிட்டு இருக்கிறான், விரும்பி செய்யறது வேற, விரும்பாம செய்யறோம்னா என்ன அர்த்தம்? யாரோ ஒருத்தர் புஷ் பண்ணதை வச்சாதான் செய்வோம், அப்படிதானே?
ஆமாண்ணா.
குடும்பத்துல ஒரு இருக்காங்க, விருப்பப்பட்டு செய்யும்போது சந்தோஷமா செய்யறது உண்டு. வருத்தப்பட்டு ஒருத்தர் செய்யறாங்கன்னா அப்ப பின்னாடி யாரோ புஷ் பண்ணணும். எனக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்ல, என்ன செய்ய அவங்க இப்படி பண்றாங்க, அதனால செய்ய வேண்டியிருக்கு இல்லையா? உலகத்துல அப்படி சொல்றது உண்டா இல்லையா?
ஆமாண்ணா.
எனக்கு இது விருப்பம் கிடையாது, ஆனா வீட்டுல இப்படி பண்ணுதாங்க, என்ன செய்ய, எனக்கு சுத்தமா இருக்கு. இது உலகத்துல நடக்கு. அதே போலதான் ஆண்டோட பிள்ளைகளுடைய வாழ்விலும் அப்படிதான் சில நேரங்கள் அப்படிப்பட்ட காரியங்கள் வரும். நமக்கு விருப்பம் கிடையாது, ஆனா என்னை யாரோ விருப்பம் இல்லாத என்னை நடத்தக்கூடிய சூழ்நிலை. அதான் அந்த வசனம் அழகா சொல்லப்படுறது. அந்தபடி நான் விரும்பாததை செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாய் இருக்கிற, இதை கன்ஃபார்ம் பண்ணணும். என்ன அடிமைப்படுத்துறதுக்கு எங்க இருக்கணும், அது எனக்குள்ளதான் அது வெயிட் பண்ணிட்டு இருக்கு. எனக்குள்ளே வாசமா இருக்கிற அந்த பாவமே அப்படி செய்கிறது. இன்னைக்கு நிறைய நேரத்துல அப்படிதான் இருக்கிறோம். இதற்கு என்ன செய்ய, என்னதான் ஒரு காரியம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அதற்காகத்தான் இந்த பூமியில கடந்து வந்தார். புரியுதா புரியல? இது அவர் வந்தாதான் வெளியே போக முடியும். அவர் வந்தாதான் அந்த அடிமைத்தன ஆவி வெளியே போகும். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணா.
இயேசு வந்தாதான் விடுதலை. புரியுதா புரியலையா?
ம்.
ஏன்னா ஒவ்வொரு பிசாசையும் விரட்டும் போது பாரு, அந்த பிசாசின் கிரியைகள்லாம் எப்படி செயல்படும் பாத்திருக்கீங்களா? வேகமா உள்ள வந்துரும். ஆனா ஆண்டவர் வந்து விரட்டினாதான் போகுது, அப்படிதானே? ஆண்டவர் அங்கிருந்து வரும்போதே ஓடி இருக்கா எந்த பிசாசாவது
இல்ல.
வந்துதான் வர்ற. ஏன்னா இது ஒன் வே கதவு, உள்ள ஈஸியா போயிடலாம். வெளியே வரணும்னா இன்னொருத்தர் திறந்தாதான் வர முடியும். புரியுதா புரியலையா?
ஆமா.
அப்போ ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இந்த கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியத்தை நம்ம அறிஞ்சுக்கணும். இந்த சத்துரு என்ன செய்வான் தெரியுமா? உள்ள வந்துருவான். சத்துருக்கு வந்து இது என்ன செய்வானா, உள்ள லேசா வந்துருவான். அதனாலதான் அவனை நம்ம எவ்வளவு போராடினாலும் அவனை வெளியேற்ற முடியல. சில நேரங்கள்ல சில போராட்டத்தை, சில பிசாசு கிரியைகளை ஏன் நம்மளால முடியல?
அது ஆண்டவர் வந்தாதான் வெளியே போகும். ஏன்னா அது சாவி அவர்கிட்ட தான் இருக்கு. அவர் கண்டாதான் அடுத்தால் நமக்கு, அவர் வந்து விடுதலை கொடுத்தாதான் அடுத்தால் நம்ம கிட்ட அது வராது. விளங்குதா விளங்கலையா? அவர் பரிசுத்தமானவர், அவர் அக்கினியானவர், அவர் சுட்டெரிக்கிற தேவன் நம்மிடத்துல வரும்பொழுதுதான் நமக்கு வெளிச்சமோ பிசாசுக்கு அழிவும் வரும். அதனால அவர் வந்து விடுதலை பண்ணும் பொழுதுதான் அது என்ன செய்யாது, நம்ம கிட்ட அடுத்தால என்ன செய்யாது, வர்றதுக்கே பயப்படும். புரியுதா புரியலையா?
ஆண்ணா.
எல்லா பிசாசும் அவரை கண்டவனே நடுங்க தான் செய்யும். ஆண்டவரே என்னை ஏன் கொல்லவா வந்தீர்னு கேட்கும். ஆண்டவர் கண்டா நடுங்கும். அதனால ஆண்டவரிடத்துல வரும்பொழுது, நாம் முழுமையா வரும்பொழுது இந்த அடிமைத்தனத்தின் ஆவி நம்மை விட்டு கடந்து செல்வதை நாம் பார்க்க முடியும். சரிதானா?
ஆண்ணா.
அந்த நாளிலும் அதைத்தான் அந்த அடிமைத்தனத்தை வாய் எப்படி செயல்படுங்கிறத அந்த தெளிவா கற்றுக் கொடுத்துட்டாங்க. நம்ம வெறுத்தா கூட அதை செய்யும்படியா நம்ம என்ன செஞ்சிருவான், பிசாசு விழ தள்ளிடுவான். விருப்பம் வேறு, கிரியை வேறு. விருப்பம் எவ்வளவு நாள் விரும்பிக்கோமா, அதே விருப்பத்தை நிறைவேற்ற விட மாட்டான் என்பதை இன்னைக்கு ஆண்டவர் தெளிவா கற்றுக் கொடுத்தாங்க. இந்த அடிமைத்தனத்தின் ஆவியிலிருந்து நாம் விடுதலை பெறுவதற்கு ஆண்டவர்கிட்ட அர்ப்பணிப்போம், நம்மளை ஒப்பு கொடுப்போம், இயேசுவின் இடத்துல வருவோம். வந்தாதான் விடுதலை. நம்ம ஆண்டவரிடத்துல வரும்பொழுதுதான் அந்த விடுதலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். வேற எந்த இடத்துலயும் முடியாது. ஆண்டவர் நம்ம இயேசு கிறிஸ்துவினால மட்டும்தான் இதிலிருந்து விடுதலை பெற முடியும். அதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு கடந்து வந்தார். அவர் நம்மளை தேடி வந்தார்னா நோக்கம் அதுதான். ஏன்னா அவர் வந்தாதான் விடுதலை. குமாரன் விடுதலை ஆக்கினால்தான் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வார்த்தையின் மூலமா ஆண்டவர். அப்ப ஆண்டவர் விடுதலையாக்க ஆயத்தமா இருக்கிறார். நாம் அவரிடத்தில் வரும்போதுதான் அந்த விடுதலை பெற்றுக் கொள்ள முடியும். இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.